யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதி நிற்கும் போதே நேற்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா சவால் ஒன்றை விடுத்துள்ளார். இது சம்பந்தமாக அவரது முகப்புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ள விடயம் இதுதான். தலைவன் பிறந்த மண்ணும் ரவிராஜ் ஐயா பிறந்த சாவகச்சேரி மண்ணும் உங்களுக்கு இந்த முறை உள்ளூராட்சி தேர்தலில் பதில் சொல்லும். என்னிடம் கேட்டிருந்தால் சாவகச்சேரியில் இன்னும் கொஞ்சம் மக்களை சேர்த்து தந்திருப்பேன். அறுபத்தி ஐந்து கிராம சேவகர்கள் பிரிவிலிருந்தும் திரட்ட முடிந்தது மொத்தம் முன்னூறு பேர். தலைவரின் மண்ணில் தடம் பதிக்கிறோம் என்று வல்வெட்டித்துறைக்கு போன நீங்கள் சாவகச்சேரிக்கு வந்ததன் காரணம் என்னவோ எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். இனி விடயத்திற்கு வருகிறோம். நேற்றைய தினம் யாழ் வல்வெட்டித்துறைக்கு சென்ற ஜனாதிபதி அனுரவுக்கு பெரும் வரவேற்பு நடைபெற்றது. மக்கள் அவரை கட்டியணைத்து ஆரவாரி தழுவி கொண்டனர். எந்தவொரு சிங்கள ஜனாதிபதிக்கும் இல்லாத பெரும் மகிழ்ச்சி வெள்ளத்தை அனுரவுக்கு மக்கள் அளித்துள்ளார்கள். அனுரவும் பெரும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்ந்திருந்ததை அவரது கண்கள் கட்டியம் கூறியது. தங்கள் சக்திக்கு அப்பால் யாழ்ப்பாண மக்கள் தமக்களித்த வாக்கு தங்கள் அரசுக்கு பெரும் சக்தியை வழங்கியுள்ளது என தெரிவித்த ஜனாதிபதி வல்வெட்டித்துறை மக்களிடம் பல கேள்வியையும் எழுப்பியிருந்தார். நாம் இவ்வளவு காலமும் பிரிந்திருந்தோம், இனிமேலும் பிரிந்து வாழ்வதா, உங்களுக்கு பிரிந்து செல்ல விருப்பமா என அங்குள்ள மக்களை பார்த்து கேட்ட ஜனாதிபதிக்கு மக்கள் வழங்கிய பதில் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருந்தது. அதாவது நாம் பிரிந்து செல்ல தயாரில்லை என்பதே. இன்னும் ஒரு விடயத்தையும் ஜனாதிபதி மக்களிடம் சொன்னார். வல்வெட்டித்துறை கடல் பரப்பு உங்களுடையது, இதில் அந்நிய சக்திகள் உள்நுழைய அனுமதிக்க மாட்டோம் என கூற இதற்கும் மக்கள் ஆரவாரம் தெரிவித்தனர். ஜனாதிபதியின் யாழ் வருகை பல்வேறு விடயங்களை எடுத்துச் சொன்னாலும் இதில் பல உள்நோக்கங்கள் இருப்பதாக அரசியல் அவதானிகள் கருத்து தெரிவிக்கின்றனர். அதாவது எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் பல சபைகளை கைப்பற்றுவதே இவர்களின் நோக்கம் என தெரிவிக்கின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்கள்.